அற்புதமான திட்டத்தை துவக்கி வைத்தார். தைப்பொங்கல் அன்று எல்லா குடும்ப அட்டைதாரருக்கும் விலையில்லா வேஷ்டி, விலையில்லா சேலை வழங்க வேண்டும் என்று. ஆனால் விடியா திமுக அரசாங்கம் அதை முறையாக வழங்கவில்லை. ஒரு பகுதியில் சேலை கொடுத்தா ஒரு பகுதி வேஷ்டி கொடுக்கறதில்ல, ஒரு பகுதியில் வேஷ்டி கொடுத்தா ஒரு பகுதியில் சேலை கொடுக்கறதில்ல, சில இடத்துல ரெண்டுமே கொடுக்கல. இப்படி இந்த ஆட்சியில இந்த வேஷ்டி சேலை கொடுப்பதிலே மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி உங்களால், உங்களுடைய துணையால் மீண்டும் வருகிற பொழுது ஒவ்வொரு ஆண்டு தைப்பொங்கல் என்றும் நம்முடைய மக்களுக்கு ரேஷன் குடும்பத்தை வைத்திருக்கிற அத்தனை பேருக்குமே விலையில்லா வேஷ்டி சேலை தரமாக வழங்கப்படும். அதுபோல் அது மட்டுமல்ல, நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் ஒவ்வொரு தீபாவளி என்றும் அருமையான சேலை வழங்கப்படும். அண்ணா திமுக அமைஞ்ச உடனே அற்புதமான சேலை தீபாவளிக்கு வழங்கப்படும். அதோட இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சியில் தான் விலைவாசி கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தோம். இன்னைக்கு அரிசி விலையாகட்டும், பருப்பு விலையாகட்டும், எண்ணெய் விலையாகட்டும், எல்லாமே விலைவாசி உயராமல் அண்ணா திமுக ஆட்சியிலே பார்த்துக் கொள்ளப்பட்டது. இதனால் ஏழை மக்கள் பாதிக்க பாதிப்பில்லாம அவருடைய வாழ்க்கை சிறப்பாக நடந்தது. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்ந்து போச்சு. அதை பத்தி எல்லாம் கவலையே படாத ஒரு முதலமைச்சர் கவலைப்பட்டிருக்காரா? அதை பத்தி கவலையே இல்லை. நல்லா ஜாலியா நேற்று தினம் கூட அவருடைய பிறந்த அவருடைய கல்யாண நாள் நினைக்கிறேன், திருமணம் நாள், திருமண நாள அழகா கொண்டாடிட்டு இருக்காரு. நாட்டு மக்கள் எவ்வளவு பிரச்சனை கொண்டாடுங்க வேண்டாங்கல்ல, அதே நேரத்தில் மக்களை பார்க்கணும்ல. இன்றைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அவர்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது, அவர்கள் எப்படி மகிழ்ச்சியா வாழ்வது, அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. குடும்பம் மகிழ்ச்சியா இருந்தா போதும், குடும்பம் மகிழ்ச்சியா இருந்தா போதும். அதுதான் திரு ஸ்டாலினுடைய அரசாங்கத்தினுடைய பணி. அண்ணா திமுக ஆட்சி பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மக்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனுக்குடன் செயல்பட்டு அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அது கொரோனா காலம், அந்த கொரோனா காலத்தில் கூட விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றிய அரசு அண்ணா திமுக அரசு. இன்றைக்கு வெளிநாடுல கூட சரியான முறையில் அந்த கொரோனாவுக்கு சிகிச்சை கொடுக்க முடியல. ஆனா கொரோனா காலத்துல வைரஸ், கொரோனா காலத்துல வைரஸ், அந்த வைரஸ் எப்படி இருக்குன்னு யாருக்குமே தெரியல, அது எப்படி பரவுதுன்னு தெரியல. அப்ப அதோட அந்த நோய் எப்படி வருது, அதை எப்படி குணப்படுத்துவது எதுவுமே தெரியாம அண்ணா திமுக ஆட்சியில நம்முடைய மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ உதவியாளர்களை வைத்து நல்ல முறையில் சிகிச்சை அளி சிகிச்சை அளிக்கப்பட்டு விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றிய அரசாங்கம்.
இன்றைக்கு இந்தியாவில் பல மாநிலம் இருக்குது. பாரத பிரதமர் அவர்கள் இந்த கொரோனா காலத்தில் எல்லா முதலமைச்சருடனையும் காணொலி காட்சி மூலமாக தொடர்பு கொண்டு ஆலோசனை நடத்திய பொழுது அவர் குறிப்பிட்டது, இன்றைக்கு தமிழகத்திலே கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதிலே சிறப்பாக செயல்பட்டு இருக்குது. இன்றைக்கு தமிழ்நாடு அரசை பின்பற்றுங்கள் மற்ற மாநிலம் என்று நம்முடைய மாநிலத்தை ஒப்பிட்டு பேசினார் பாரத பிரதமர். அப்படி திறமையான ஒரு அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது எல்லா துறையுமே சிறப்பாக செயல்பட்டது. அதனால தேசிய அளவுல இந்திய அளவுல நிறைய விருதுகளை பெற்றோம். இன்றைக்கு உள்ளாட்சி துறையில மட்டும் இன்றைக்கு சிறப்பாக செயல்பட்டு நூத்தி நாற்பது விருதுகளை பெற்றிருக்கிறோம். நூத்தி நாற்பது தேசிய விருதுகளை பெற்ற அரசு அதிமுக அரசு. போக்குவரத்து துறையில விருது, அதே போல மின்சாரத்துறையில விருது, சமூக துறையில விருது, உயர்கல்வியிலே விருது, இப்படி பல விருதுகளை பெற்று சாதனை படைத்த அரசு அதிமுக அரசு. அது மட்டுமல்ல, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை இந்தியாவிலே தொடர்ந்து ஐந்து முறை இன்னைக்கு அதிமுக அரசு தான் தேசிய விருதை பெற்றது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழகத்திலே அதிக உணவு தானிய உற்பத்தியை பெருக்கி தேசிய அளவில் ஐந்து ஆண்டு கிறிஸ் கர்மான் என்ற உயர்ந்த தேசிய விருதை பெற்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஆக ஒரு திறமையான அரசாங்கம் என்பதற்கு இதெல்லாம் சான்று. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு திட்டம் கூட முழுமையா செயல்படுத்த முடியல. இந்திய அளவில் ஒரு எந்த ஒரு தேசிய விருதும் பெற்றதா தெரியல. ஆனா அதிமுக அரசுகின்ற பொழுது பல்வேறு துறைகளிலே திறம்பட செயல்பட்டு தேசிய அளவில் விருது பெற்று இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதல் மாநிலம் என்ற பெயர் பெறுகின்ற அளவுக்கு ஒரு நல்ல ஆட்சியை நாட்டு மக்களுக்கு கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதோட இன்னைக்கு இந்த கிராம சூழ்ந்த பகுதி, கிராமத்தில் அரசு பள்ளி தான் அதிகமா இருக்குது. இன்றைக்கு ஏழை எளிய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் பெரும்பாலும் அரசு பள்ளியில தான் நம்முடைய குழந்தைகளை படிக்க வைக்கிறோம். அந்த பள்ளியில படிக்கின்ற மாணவருடைய கனவு மருத்துவராக வேண்டும் என்று. ஆனால் நீட் தேர்வுல ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு வெறும் ஒன்பது பேர் தான் நீட் தேர்வுல தேர்ச்சி பெற்று அந்த மருத்துவ கல்வியை சேரக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. எதிர்கட்சிகள் கோரிக்கை வைக்கல, பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அரசு பள்ளி படித்த மாணவர்கள் மருத்துவராக வேண்டும் என்ற ஒரே அடிப்படையில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் இன்றைக்கு இந்த திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு மருத்துவ கல்வி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறோம். இதுதான் அதிமுக அரசாங்கம். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா அவள் கண்ட கனவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்படுத்தி காட்டியது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதோட இன்றைக்கு மின் கட்டணம் அந்த அளவு உயர்ந்து போச்சு. அறுபத்தி ஏழு சதவீதம் மின் கட்டணத்தை உயர்த்திருக்கிறாங்க. இவ்வளவு மின் கட்டணம் உயர்த்தியும் இன்னும் கடன் தான் இருக்குது. மின்சார வரி கடன் தான் தத்தளிச்சுக்கிட்டு இருக்குது. அதோட இன்றைக்கு வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்த்திட்டாங்க. பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி எல்லாம் நூறு சதவீதம் வீட்டு வரி உயர்வு, கடை வரி நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்வு, குடிநீர் வரி உயர்வு. போததுக்கு குப்பைக்கு வரி போட்ட ஒரே அரசாங்கம் தமிழ்நாடு அரசாங்கம் தான். அதை கூட விட்டு வைக்கல, குப்பை கூட விட்டு வைக்கல. அதே போல நம்முடைய விவசாய தொழிலாளிகள், தாழ்த்தப்பட்ட மக்கள் இந்த பகுதியில் அதிக வசிக்கிறார்கள். அந்த மக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மலர்ந்தவுடன் பிரம்மாண்டமான காங்கிரீட் வீடு பல லட்ச ரூபாய் மதிப்பிலே கட்டி தரப்படும். நீங்க நினைப்பீங்க இப்போ தான் காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்குறாங்கன்னு. இந்த வீடு மாதிரில இல்லை. அடுத்த ஆண்டு நடைபெற சட்டமன்ற பொதுத் தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றுவதற்கு ஏழை மக்கள் மன நிறைவு பெறுகின்ற அளவுக்கு, ஏழை மக்கள் மகிழ்ச்சி அடைகின்ற அளவுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு, வீடு இல்லாத ஏழைகளுக்கு, வீடு இல்லாத தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அதிமுக ஆட்சியிலே வீடு கட்டி தரப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, அதோட இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைப்பதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது தேர்தல் அறிக்கை வெளியிட்டாங்க. சுமார் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டாங்க. அந்த ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள்ல இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது தொண்ணூத்தி எட்டு சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பொய்ய பரப்பிக்கிட்டு வர்றார். நிறைவேற்றிருக்காங்களா? நூறு நாள் வேலை திட்டம், நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படுறாங்க. உயர்த்தினாங்களாமா? இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற ஊழியருக்கு சம்பளம் உயர்வுன்னு சொன்னாங்க, உயர்த்துறாங்களா? நூறு நாள் வேலை திட்டம் குறைஞ்சு போச்சு. அது மட்டும் இல்ல, நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த அந்த ஊழியருக்கு முறையா சம்பளம் கூட கொடுக்க முடியல. அதிமுக கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் பிரச்சனை வருகின்ற பொழுது அதற்கு துணை நின்று அந்த பிரச்சனையை தீர்ப்பதிலே முதல் கட்சியாக இருப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. அந்த அடிப்படையில் நான் டெல்லி சென்ற பொழுது உள்துறை அமைச்சர்களை சந்தித்து தமிழ்நாட்டில் ஏழை மக்கள் அவர்கள்தான் நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு முழுமையாக சம்பளம் கிடைக்கவில்லை, அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய சம்பளம் மத்திய அரசிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவுடன் ஒரு பாட்டு கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி நாம வாதாடி போராடி திமுக ஆட்சியில இந்த ஏழை மக்களுக்கு பெற்று தந்த கட்சி அண்ணா திமுக கட்சி. அதே போல கேஸ் சிலிண்டர் மாதம் நூறு ரூபாய் மானியம் கொடுக்குறாங்களா, கொடுத்தாங்களா? ரேஷன் கடையில கூடுதலா சர்க்கரை ஒரு கிலோ போடுறாங்களா, போட்டாங்களா? அதே மாதிரி நம்முடைய மாணவ செல்வங்கள் கல்வி கற்பதற்கு வங்கியில கடன் வாங்கினாங்க, கல்வி கடன் ரத்துனாங்க, ரத்து பண்ணாங்களா? பெட்ரோல் டீசல் விலை குறைக்கிறாங்களா, குறைச்சாங்களா? அப்போ கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அத்தனையும் பொய் தானே, நிறைவேற்றல. அதோட இன்றைய தினம் இது மாதிரி உங்களுடன் ஸ்டாலின்ட்டு ஒரு விளம்பரத்தாளர் அடிச்சு வீடு வீடா வந்து அரசு ஊழியர்கள் உங்ககிட்ட வந்து விசாரிக்க வர இருக்காங்களாம். இதுல வந்து நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குது. இந்த நாற்பத்தி ஆறு பிரச்சனையும் உங்களுக்கு ஏதாவது இருந்தா அதை அந்த அதிகாரி சொன்னா அவர் சம்பந்தப்பட்ட அந்த துறையில சொல்லி பிரச்சனை தீர்ப்பாங்களாம். முடியுங்களா? இன்னும் இருப்பது எட்டு மாசம். இப்ப நாலு வருஷம் கழிச்சு தான் நாற்பத்தி ஆறு பிரச்சனை கண்டுபிடிச்சிருக்கார் முதலமைச்சர். அவரே ஒத்துக்கிட்டார், நாட்டு மக்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருப்பதுன்னு ஒத்துக்கிட்டார். ஆக அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலை மையமாக வைத்து என்னை நாட்டு மக்களை ஏமாற்றி இப்படி கவர்ச்சிகரமா பேசி இன்றைக்கு திரு ஸ்டாலின் மாடல் அரசு தங்களுடைய மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை அரங்கேற்றுகிறது என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்து, இன்றைக்கு திரு ஸ்டாலின் எப்பொழுது பார்த்தாலும் பேசுவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பத்தாண்டுகள் ஆட்சியில் எந்த திட்டமும் நிறைவேறவில்லை என்ற ஒரு தவறான தகவலை பரப்பி வருகிறார். நம்முடைய செய்யூர் சட்டமன்ற தொகுதியில நிறைய திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். குறிப்பா காஞ்சிபுரம் மாவட்டத்தை பிரித்து செங்கல்பட்டு மாவட்டம் என்ற அற்புதமான மாவட்டத்தை துவக்கி வச்சோம். எடையாத்தூர் பாலாற்றில் ரூ பதிமூணு கோடி மதிப்பீட்டில் மேம்பாலம் அமைக்கப்பட்டது. சேவூர் இரும்புலிச்சேரி பாலாற்றில் ரூ முப்பது கோடி மதிப்பீட்டில் மேம்பாலம் அமைக்கப்பட்டது. வாயலூர் பாலாற்றின் குறுக்கே ரூ முப்பத்தி ரெண்டு கோடி மதிப்பீட்டில் தடுப்பணை கட்டப்பட்டது. வள்ளிபுரம் ஈசூர் பாலாற்றின் குறுக்கே ரூ முப்பத்தி ரெண்டு கோடி மதிப்பீட்டில் தடுப்பணை கட்டப்பட்டு அங்கே தண்ணீர் தேக்கி நிலத்தடி நீரை உயர்த்த அரசு அதிமுக அரசு. செய்யூர் நீதிமன்றம் புதிதாக உருவாக்கப்பட்டது. இடைக்கழி நாடு எல்லையம்மன் கோயிலிருந்து வந்தவாசி சி டபிள்யூ சாலை வரை இருவழிச்சாலையாக அமைக்கப்பட்டது. புதுப்பட்டினம் உய்யாலி குப்பம் பகுதியில் ரூ பத்தொன்பது கோடி மதிப்பீட்டில் தூண்டில் வளைவு அமைக்கப்பட்டது. ஆலம்பரை குப்பம் மரக்காணம் இடையே அங்கே ஒரு புதிய சிறு துறைமுகம் அமைக்க வேண்டும் என்று அதிமுக ஆட்சியிலே நடவடிக்கப்பட்டு இந்த ஆட்சியிலே கிடப்புல போட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த திட்டம் தொடரும். அது மாட்டிக்கிட்டு அதே இந்த பகுதியில் மீனவர்களும் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மீன்பிடி தடைகாலம் போது அவர் வைத்த கோரிக்கை, அந்த தடை காலத்தில் தங்களுக்கு வழங்கப்படுகின்ற நிதி உயர்த்தப்படும் என்று சொன்னாங்க. அண்ணா திமுக ஆட்சிக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்திலிருந்து ஐயாயிரம் உயர்த்தினோம். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு இந்த மீன்பிடி தடை காலத்தில் அவர்கள் கொடுக்கப்படுகின்ற அந்த நிதி மேலும் உயர்த்தப்படும். அதே போல நாலு ஆண்டுல பதிமூணு கடலோர மாவட்டத்தில் சுமார் ஆறு லட்சம் மீனவர்களுக்கு முன்னூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. பதிமூணு கடலோர மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் பன்னெண்டு லட்சம் மீனவ மீனவர் மகளிருக்கு சேமிப்பு நிவாரண திட்டத்துக்கு முன்னூத்தி அறுபத்தி மூணு கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறோம். இப்படி பல திட்டம். விசைப்படகு ஒன்றிற்கு வழங்கப்பட்டு வந்த அந்த டீசல் அளவு பதினெட்டாயிரம் லிட்டர் ஆகும். அதே போல இயந்திரம் பொருத்தப்பட்ட நாட்டுப்படகுக்கு நாலாயிரம் லிட்டர் உயர்த்தி வழங்கப்பட்டது. அதாவது இயந்திரம் பொருத்தப்பட்ட நாட்டுப்படகு ஒன்றிற்கு லிட்டருக்கு இருபத்தஞ்சு ரூபாய் மானிய விலையில வழங்கப்பட்டது. அதாவது மண்ணெண்ணெய் ஆண்டு ஒன்றிற்கு மூவாயிரம் லிட்டர் மூவாயிரத்தி நானூறு லிட்டரா உயர்த்தப்பட்டது. இப்படி பல திட்டங்கள் இன்றைக்கு மீனவ சமுதாய மக்களுக்கு கொடுத்தோம், வீடுகள் கட்டி கொடுத்தோம். அதே போல மீனவ சமுதாயத்தில் இருக்கிற ஏழை மீனவர்களுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தனதும் குடிமராமத்து நாயகனும்.
புரட்சி தமிழ்.